கலித்தொகை குறிஞ்சி கலி கொடியவும் கோட்டவும் நீர் இன்றி நிறம் பெற பொடியழல் புறந்தந்த பூவாப் பூம் பொலன் கோதை தொடி செறி யாப் அமை அரி முன்கை அணை தோளாய். அடி உரை அருளாமை ஒத்ததோ நினக்கு என்ன? நரந்தம் நாறு இருங் கூந்தல் எஞ்சாது நனி பற்றி பொலம் புனை மகரவாய் நுங்கிய சிகழிகை நலம் பெறச் சுற்றிய குரல் அமை ஒரு கால் விரல் முறை சுற்றி மோக்கவும் மோந்தனன் நறாஅ அவிழ்ந்தன்ன என் மெல்விரற் போது கொண்டு. செறாஅச் செங் கண் புதைய வைத்து பராஅக் குருகின் உயிர்த்தலும் உயிர்த்தனன் தொய்யில் இளமுலை இனிய தைவந்து தொய்யல் அம் தடக் கையின் வீழ் பிடி அளிக்கும் மையல் யானையின் மருட்டலும் மருட்டினன் அதனால் அல்லல் களைந்தனன். தோழி! நம் நகர் அருங் கடி நீவாமை கூறின் நன்று என நின்னொடு சூழ்வல் தோழி. நயம் புரிந்து இன்னது செய்தாள் இவள் என மன்னா உலகத்து மன்னுவது புரை. கொடிகளையும் கிளைகளையும் போல நீர் பாய்ச்சப்படாமலேயே நிறம் பெறும் அழகிய அங்கங்களை உடையவளே! தூய நெருப்பு போன்ற ஒளியோடு கூடிய பூக்காத பொன் மாலைகளை அணிந்தவளே! வளையல்கள் நெருங்கிய கட்டழகிய மெல்லிய கைகளையுடையவளே! தழுவுவதற்கு ஏற்ற தோள்களையுடையவளே! நீ என் காலடியில் தங்க அருள் செய்யாமல் இருப்பது உனக்குத் தகுமா என்று அவன் கேட்டான். அதற்குப் பிறகு நறுமணமிக்க நரந்தம் பூவைப் போன்ற என் கூந்தலை முழுவதும் பற்றி பொன்னால் செய்யப்பட்ட மகர மீன் வாய் போல் உள்ள சிகழிகை தலை அலங்காரம் அழகுறச் சுற்றிய ஒரு கூந்தல் கற்றையைத் தன் விரல்களில் முறைப்படி சுழற்றி மோந்து பார்த்தான். தேன் சிந்தும் பூ போன்ற என் மெல்லிய விரல்களை எடுத்து தன் வருத்தத்தால் சிவந்த கண்களை முழுவதுமாக மூடினான். பறக்க முடியாத குருகை போல பெருமூச்சு விட்டான். என் இளமையான தொய்யில் அழகிய ஓவியங்கள் இடப்பட்ட முலைகளை இனிய முறையில் வருடினான். மதயானை தன் பிடிக்குப் பெண் யானைக்கு விழுந்த உணவை அளித்து மயக்குவது போல அவனும் என்னை மயக்கினான். ஆகவே தோழி, அவன் என் துயரத்தை நீக்கிவிட்டான். நம் ஊரிலுள்ள காவல் நிறைந்த இடத்திலிருந்து அவன் பிரிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று நான் அவனிடம் சொன்னால் அது நல்லது என்று உன்னோடு சேர்ந்து யோசிப்பேன். தோழி! இவள் அவனது காதலை புரிந்து கொண்டு இதைச் செய்தாள் என்று நிலையற்ற இந்த உலகத்தில் நிலையான புகழ் உண்டாகுமாறு செய்வோம். சுருக்கம்: அவன் அன்பான செயல்களால் அவளது துயரம் நீங்கியது. அதனால் அவன் தம் ஊரை விட்டுப் பிரியாதிருக்கக் கேட்கவும், அவனது காதலைப் புரிந்து கொண்டு செயல்பட்டதால் உலகில் நிலையான புகழ் பெறவும் அவள் தோழியுடன் சேர்ந்து முடிவு செய்தாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.